मैं नरेंद्र दामोदर दास मोदी
மூன்றாம் முறையா வந்திருக்காரு. தமிழ்நாட்டை நல்லா பார்க்கணும்.
நீ நல்லது செய்யலைன்னா பரவாயில்ல, நாட்டு கெடுக்காம போன போதும்.
முஸ்லீமே வேணாம். இப்போ கூட எழுபத்தி ஒரு பேர் என்னமோ நாமினேட் பண்ணார் அமைச்சராக, அதில் ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை.
இந்தியா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எதிர்பார்த்துட்டு இருக்கு.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா பண்ணியிருக்காரு.
பாலியல் வன்கொடுமைலாம் நடக்குது இல்ல, அதுக்கு முதல்ல வந்து ஸ்டெப் எடுக்கலாம்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
மக்களுக்கு தேவையில்லாத திணிக்கக்கூடாது. முக்கியமாக நீட் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா
எல்லாம் வந்து கார்பரேட்காரங்களுக்கு தான் செய்கிறாங்கன்றது பரவலாக பேச்சு இருக்கு.
நான் அவர்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. ஆமா, நல்லது செய்யவே வேணாம். அவரு அவர் வந்து காந்தி தெரியாதுன்னு சொன்னார்ல, அதனால அவர் வேண்டியதே இல்லை எங்களுக்கு.
மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்று இன்று முதல் பணியை தொடங்கியிருக்கிறார். அவரது மூன்றாவது ஆட்சியில் மக்கள் என்னென்ன திட்டங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்று மக்களிடமே கேட்கலாம் வாங்க.
அவர் வந்ததே வேஸ்ட்ன்ற. அவர் பதவி ஏற்றனா பதவி ஏற்கல என்ன, தமிழ் இந்தியா சீரழியாம இருந்தால் போதும். இந்தியா சீரழியாம எல்லாமே அவங்களுக்கு தார வாக்காம இருந்தால் போதும். யாருக்கு அம்மானிக்கு ஆதானிக்கு இவங்க தார வாக்காம இருந்தால் போதும் உங்களுக்கு. நீ நல்லது செய்யலைன்னா பரவாயில்ல, நாட்டு கெடுக்காம போனால் போதும். இதுதான் உங்களுடைய கருத்து.
இப்போ ஏற்கனவே பத்து ஆண்டுகள்
பத்தாண்டுகள்ல பாதி வித்துட்டாரு. இன்னைக்கு ஏற்ப ஒரு ஏற்பட்டு கூட மக்கள் இல்லை, எல்லாமே அம்மானிகள் ஆதானிகள் தான் இருக்கு. இன்னைக்கு வர கால காலத்தில் என்ன ஆகும் தெரியாது உங்களுக்கு.
பிரதமர் மோடிக்கு நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
நாட்டை காப்பாற்றின போதும், இந்தியாவை காப்பாற்று, மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நான் நல்லபடியாக கொண்டு போன போதும்.
வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அப்புறமா வந்து படிக்கிற பசங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நிறைய இந்த பாலியல் வன்கொடுமைலாம் நடக்குது இல்லை, அதுக்கு முதல்ல வந்து ஸ்டெப் எடுக்கலாம். இதெல்லாம் செய்தால் நல்லா இருக்கும்.
இந்த நாட்டுக்கு பத்து வருஷம் செஞ்சதோட இன்னும் நல்லா பண்ணுவார்னு ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்திருக்காரு அவர். ரெண்டாவது வந்து இந்தியா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
கடந்த பத்து ஆண்டுகளை செஞ்சாரா?
பத்தாண்டுகள் சொல்லிக்கிற அளவுக்கு செய்யல. அதே தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. மற்ற மற்ற ஸ்டேட்டை பற்றி நம்மளுக்கு இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பாதிச்சிருக்காங்க. இந்த வாட்டி தமிழ்நாட்டுக்கு நல்லா பண்ணுவார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவர் அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு, அக்ரிகல்ச்சர் விவசாயிகளுக்கெல்லாம் அவர் நல்லது பண்ணணும். ஜிஎஸ்டி எல்லாம் குறைக்கணும்.
பிடிவாதமான ஒரு கேரக்டர் வச்சுட்டு இருக்கார் இல்லையா? பிடிவாதமாக பண்ணுறது, ஒருத்தரை பழி வாங்குறது, உங்களுக்கு யாரும் மேட்ச் ஆகலைன்னா உடனே ஈடியை போட்டு அஃபெக்ட் பண்ணி அவங்களெல்லாம் ஸ்மாஷ் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுட்டாருன்னா நல்லாயிருக்கும். மனிதநேயத்தோடு அணுகணும் மக்களை. மக்களை மட்டும் ஆட்சியாளர்களை கூட சரி, சக அமைச்சர்களையும் அவருக்கு நல்லா டீல் பண்ணணும். எதிர்கட்சியும் நல்லா மனித மனத்தோடு அணுகுனாருன்னா அடுத்து அவர் தான் வருவார். ஒன்று சிறுபான்மையினர், முஸ்லீமே வேணாம். இப்போ கூட எழுபத்தி ஒரு பேர் என்னமோ நாமினேட் பண்ணார் அமைச்சராக, அதில் ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை. சிறுபான்மையரே வேண்டாம், முஸ்லீமே வேண்டாம் அப்படின்றாரு. அதெல்லாம் இந்திய கல்ச்சர், இந்திய நாட்டுக்கு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இது, அதுக்கு மேட்ச் ஆகாது. அவருடைய பாலிசி வந்து இங்கே மேட்ச் ஆகாது. கிறிஸ்டியன் வேணும், முஸ்லீம் வேணும், உள்ளடக்கியே தான் இந்தியா. அதை அவர் உணரணும் ஃபஸ்ட்டு. இப்போ நிதி அவங்க தானா, அப்போ நாடு உருப்பட்ட மாதிரி தான் விடுங்க, நல்லா இருக்கும் அது. ஏன்னா அந்த பொம்பளை ஒரு பிடிவாதமான ஒரு கேரக்டர் அது. ஏன்னா மக்களை வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணணும், மாநிலத்தில் இருக்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் மரியாதை தரணும். நான் இப்படி தான் பூண்டு விலை அதிகமாக இருக்குதுன்னா கேட்டால் பூண்டே சாப்பிடாதீங்க, ஆனியன் விலை அதிகமாக இருக்குதுன்னா ஆனியன் சாப்பிடாதீங்க, பெட்ரோல் விலை அதிகமாக இருக்குதுன்னாக்கா பார்லிமெண்ட்ரியே சொல்கிறாங்க காரில் போகாதீங்கன்றாங்க. அப்புறம் அவங்ககிட்ட என்ன பேச முடியும்? அவங்கெல்லாம் ஒரு நிதித்துறைக்கு தேவையா?
மக்களுக்கு தேவையில்லாத திணிக்கக்கூடாது. முக்கியமாக நீட் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மக்களோட குரலும் என்னன்னு சொல்லி அவங்க கேட்கணும். மக்களோட குரல் அவங்க கேட்காம அவங்க எதேச்சதிகாரமாக அவங்க பண்ணுறது வந்து அந்தளவுக்கு சரியில்லாமல் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். மக்களோட குரலை கேட்கணும் முதல்ல. முன்னை விட இப்போ வந்து Bjp யோட பலம் வந்து குறைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு இந்தியா கூட்டணி வந்து நல்லா வந்திருக்கு. அவங்க வந்து எதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஃபைட் பண்ணுவாங்க, மக்களோட உரிமைக்காக ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
விலைவாசிலாம் கம்மி பண்ணணும், படிப்புக்கு நல்லா இது பண்ணணும். மெயின் விலைவாசிப்பா, பசங்க நல்லா படிக்கிறதுக்கு இது பண்ணணும். நம்ம நாட்டு மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களாம் நல்லா எப்படி எப்படின்னு அவருக்கு தெரியாதா, அந்த மாதிரி உதவி பண்ணணும். மூன்றாம் முறையாக வந்திருக்காரு, அது ஒரு நல்லது பண்ணால் ஒரு நல்லதாக இருக்கும். தமிழ்நாட்டை நல்லா பார்க்கணும், அவ்வளோதான். அதை இவ்வளோ நாள் பண்ணுறதை விட இப்போ இன்னும் அதிகமாக பண்ணணும், அதான் எதிர்பார்க்கணும்.
எதிர்கட்சியே சும்மா சாடினே இருக்கக்கூடாது. மக்களுக்கு பெட்ரோலியம் விலை, அத்தியாவசியமான சமையல் கேஸு, விலைவாசி இதெல்லாம் கம்மி பண்ண சொல்ல பேசுங்க. சும்மா எதிர்கட்சியை சாடிக்கின்னு இடி அதெல்லாம் பண்ணின்னு அதை இடி பார்த்தா அப்போ எல்லாம் தமிழ் இந்தியாவில் எல்லாரையும் பிடிக்கணும். இடியில் பார்த்தா அவன் வேண்டப்பட்டு பிடிக்குது, வேண்டப்படாத பிடிக்குது. மெயினாக மக்களுக்கு அத்தியாவசியம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா பண்ணியிருக்காரு. கடந்த பத்து வருஷத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து நல்லபடியாக பண்ணியிருக்காரு. அதே கண்டினியூ பண்ணாவே போதும். மக்கள் வந்து அவரோட இதில் வந்து திருப்தி இருந்தனால தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நல்லது தான் பண்ணுவாருன்னு தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. நல்லதே நடக்கும்.
எல்லாம் ஆனால் கார்ப்பரேட்காரங்களுக்கு தான் செய்கிறாங்கன்றது பரவலாக பேச்சு இருக்குது.
அது வந்து சாதாரணமாக எல்லாம் தெரிஞ்சது தான். அதெல்லாம் குறைச்சி அவங்களுக்கே செஞ்சு அவங்களுக்கு ஈர்க்கப்பட்டவங்களுக்கு எதுக்கு செய்யணும்? விலைவாசியை கண்டிப்பாக குறைக்கணும். இருக்க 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 ஏறிக்கிட்டே போகுது. இப்போ கேஸ்லாம்னா எவ்வளோ விலை ஆகுது? கேஸ் கேஸ்ன்னா கேஸே வேணான் இருக்க மாதிரி இப்போ ஆயிடுச்சு. அது மாதிரிலாம் இல்லாமல் அப்புறம் ஓசி கேஸு, அப்புறம் சப்சிடி தரேன்னு சொல்லிட்டு அப்படின்னா அதை மட்டும்லாம் கொடுக்க வேணாம். விலையை கம்மி நார்மலாக வச்சு ஒழுங்காக எல்லாரும் வாங்குற மாதிரி இருந்தால் போதும்.
இப்போ ஊனமுற்றோர் கதை தான் வருது. சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம் தாங்கிக்கின்னு, இந்த பக்கம் வந்து நிதிஷ்குமார் தாங்கிக்கின்னு தான் இருக்காரு. அதனால இப்போ அடிப்பட்ட பாம்பு தான் இப்போ அவரு. இப்போ அப்படியே என் மக்களை ஏமாத்துறது தான் பார்ப்பார். இப்போ கூட இப்போ அந்த எண்ண எண்ணமெல்லாம் போகாது, மக்களை ஏமாத்த தான் பார்ப்பாரு. இருந்தாலும் மக்கள் விழிப்புணர்வு இருந்து அடுத்த வாட்டி அவர் வரவிடாம பண்ணணும். நான் அவர்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. ஆமாம், நல்லது செய்யவே வேணாம். அவரு அவர் வந்து காந்தி தாத்தாவே தெரியாதுன்னு சொன்னார்ல, அதனால அவர் வேண்டியதே இல்லை எங்களுக்கு.
மீண்டும் மோடி பிரதமர் பதவியேற்றிருக்கிறாரு. நீட் தேர்வை ரத்து செய்வார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது இத்தனை வருஷம் அவர் பண்ணவே இல்லை. நீட் நீட் அவர் ஓணுன்னு தானே சொல்றாரு. அவரு நீட் அவர் ரத்து பண்ண மாட்டார். அவங்க கூட இருக்கிறாங்க பாரு ரெண்டு பேர், அவங்க ஏதாவது இந்தியா கூட்டணி சொன்ன மாதிரி அவங்க சொன்னாக்கா அது ரத்து பண்ணாலும் பண்ணலாம்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.